ஹலோ சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா ஏற்காட்டில் இருக்கிற நம்ம சேர்வராயன் கோயிலுக்கு தான் வந்துட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நான் உங்களை வந்து ஏற்காட்டில் இருக்கிற சேர்வராயன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கேன். நீங்களும் என்னோட வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எந்த கோயிலுக்கு போகலான்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கோயிலுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேங்க. இப்போ நம்ம பொறுமையாக போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் ஏற்காட்டு இருக்கிற சேர்வராயன் கோயிலுக்கு போகிற வழி. போகிற வழி இப்படி தாங்க இருக்கும். நம்ம அப்படியே கொஞ்சம் பொறுமையாக போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த இடம்லாம் பார்க்க அழகாக இருக்கிறதுனால பொறுமையாக பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி பத்து தாங்க ஆச்சு. பத்து மணிக்கு பாருங்கள் இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கே அழகாக இருக்குல்லங்க. குளிராக இருந்தாலும் இந்த இடத்த பார்க்குறக்கே ஒரு தனி அழகு. இதை பார்க்குறக்காகவே நம்ம அடிக்கடி வரலாம் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். அப்படியே பொறுமையாக ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டே போனால் நல்லா இருக்குங்க. இந்த வழியே வந்து இப்படி தாங்க இருக்கும். மரம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஏற்காட்டிலேயே மிக உயரத்தில் தான் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் நம்ம அந்த பொறுமையாக தான் போகணும். பைக்கு, கார் எதில் வேணாலும் போகலாங்க. ஆனால் போகிற வழி இப்படி தான் இருக்குங்க. இந்த வழி இப்படி இருக்கிறதுனால நம்ம அப்படியே பொறுமையாக போகிறதுனால நல்லா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். வழியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆள் நடமாட்டம் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் சேர்வராயன் கோயிலுங்க. இங்கே பாருங்கள், சேர்வராயன் கோயிலும் நம்ம காவேரி தாய் அம்மனும் இங்கே இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கிறோம். கோயில் வெளிப்புறங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா விசேஷங்கிறது பாருங்கள், மே மாதத்துல தான் நடக்குங்க. மற்ற நாளெல்லாம் கொஞ்சம் கூட்டம் இருக்காதுங்க. இப்போ வந்து ஏற்காட்டிலே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் உயரமான இடங்க, கொஞ்சம் குளிராகவும் இருக்குங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது ஜூலை மாதம் டிசம்பர் மாதமெல்லாம் வந்தீங்க நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. கோயில் பாருங்கள், உள்ளே இப்படி தான் இருக்குங்க. உள்ளே பாருங்கள், ஒரு ஒன்றரை அடி சிலை தான் இருக்குங்க. அது வந்து சேர்வராயனும் மலையை குறித்து சேர்வராயன், காவேரி நதியை குறித்து காவேரி தாயின்னு சொல்கிறாங்க. இந்த உள்ளே போகும்போது நம்ம குனிஞ்சு தான் போகணும். எல்லோரும் ஒட்டுக்கா போக முடியாது. ஒரு ஆள் வெளியே வரும்போது ஒரு ஆள் உள்ளே போக முடியாதுங்க. பொறுமையாக தான் போய் சாமியை கும்பிட்டு வரணும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்படி தான் குமிஞ்சு பொறுமையாக போய் நம்ம கும்பிட்டு வெளியே வர முடியும். விசையெல்லாம் போக முடியாது. நல்லா இருக்குங்க. ஆனால் கோயில் நல்லாயிருக்கும். சாமி நல்லா குளு குளுன்னு இருக்கும். பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் பக்கத்துல எல்லாம் சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. மலைவாழ் மக்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. மலைவாழ் மக்களுடைய நம்பிக்கை, குலதெய்வம் அந்த மாதிரிலாம் அந்த கோயில் இருக்குது. ரொம்ப வருஷம் பழமையான கோயிலுங்க. மே மாதம் மட்டும்தான் உங்களுக்கு விசேஷம் நடக்கும். மற்ற நாள்லாம் சாதாரணமாக தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மேகமெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லைங்களா? அப்போ இப்படி தான் இருக்குங்க. இப்போ தான் பார்த்தீங்க அப்படி பனி மாதிரி இருந்துச்சு. இப்படி டைம் ஆனோடனே கொஞ்சம் மணி பதினொன்றரை ஆச்சுங்க. இப்போ பாருங்கள் வெயில் ஆயிடுச்சு. ஆமாங்க.